இப்படி பண்ணிட்டீங்களே.
என்ன பண்ணீங்கன்னா?
உங்களை போட வந்த பேமானியா டார்ச் லைட் அடிச்சு கொலை பண்ணாம அப்படியே போயிட்டீங்களாமே.
டேய், பேட்டரி இல்லாத டார்ச் லைட்டை எவன்டா என் கையில் கொடுத்துக்கிறது? அப்ப எப்படி நான் கொலை பண்ணுவேன்? கொலை பண்ண சொல்ல லைட்டே இல்லடா. அதான் அந்த கஸ்மாலத்தையே பேட்டரி வாங்க சொல்லி அமுச்சு விட்டுக்கிறேன், வருவான். புரியுதா?
ஆ ஓகே.
ஆ, அப்புறம் என்ன?
வா, வெளியே ரெண்டு கஸ்மாலாம் வெயிட் பண்றாங்க, அவங்கள கூப்பிடலாமா?
நீ போய் அவன் உள்ள தள்ளு.
ஓகே, உள்ள கூப்பிடுறாங்க.
போயா.
போன் பேசுங்க. ஹலோ டாக்டர், நல்லா நோட் பண்ணிக்கோ. இப்ப நீ டாக்டரே இல்ல.
நான் தான் எப்பயுமே டாக்டர் இல்லையவா?
ஐயோ யோ, இப்ப நீ கொலகாரையா?
ஆ கொலகாரன் தாதா.
பெரிய தாதா. உன் பேரு கோழி குத்து கோவிந்தன். நான் எது சொன்னாலும் ஓகே சொல்லணும். ஓகே?
ஓகே
ஆ, நீ சின்ன வயசுல இவனை பார்த்து தான் தாதாவான சும்மா கதை விடுவேன். ஓகே?
ஓகே
ஒரு ரூபா காயினை நெத்தியில ஒட்டணும். அந்த ஒரு ரூபா காயின் ஒரு சாமியார் கொடுத்தான்னு கதை விடுவேன். நீ என்ன சொல்லணும்?
ஓகே.
அந்த ஒரு ரூபா காயினை இவன் நெத்தியில ஒட்டி செல்ஃபி எடுத்துக்கணும். நீ என்ன செய்யணும்?
ஓகே.
இப்ப சொல்லு, நீ யாரு?
நான் ஒரு தாதா.
நல்ல வேளை டாக்டர்னு சொல்லி நினைச்சேன். போ போ போ. சார் வணக்கம்.
ஆ ஆ ஆ அவரு காலைல விட மாட்டாரா? வெறப்ப நிக்கிறாரு.
தலைவா வணக்கம் சொல்லுங்க. போட்டு தள்ளுவான்.
வணக்கம்பா.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன விஷயமா வந்துக்கிறீங்க?
அது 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 அப்புறம் சொல்றேன்.
ஆ,
இவர் தான் எங்க தலைவர், பிரபல கோகோ
கோகோவா? கோகோனா
கோழி குத்து கோவிந்தன்.
கோவிந்தா ஏன்பா கோழியை குத்தினா?
ஐயோ, கோவிந்தன் கோழியை குத்தல, இவர் பேரு கோழி குத்து கோவிந்தன்.
கோழி குத்து கோவிந்தனா?
ஆமா.
என்னப்பா இது பேரு செம மொக்கையாக்குது.
என்னது?
உன் பேர் கூட தான் டார்ச் லைட் தங்க வேணும். ரொம்ப ரொம்ப மொக்கையாகுது. நாங்க எதனா கேட்டோமா?
ஏய், அப்படி என்னடா சொல்றீங்க? ஏய், எவங்கிட்டடா?
தலைவர் தலைவர் டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத. ஐயோ, உங்க பேரு மொக்கையா இல்ல கெத்தா இருக்குன்னு சொல்ல வந்தாரு.
மொக்கையா
எங்க தலைவருக்கு தங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. தங்கு.
அதான் நான் பார்த்தேன்.
ஆமா.
சரி, அது என்ன அது கோழி குத்து கோவிந்தா?
அது ஒண்ணு இல்லைங்க, நீங்க கொலை பண்றதுக்கு ஒரு டிசைன் வச்சிருக்கிற மாதிரி எங்க தலைவர் கொலை பண்றதுக்கு ஒரு டிசைன் வச்சிருக்கார்.
என்ன டிசைனு?
வந்து இவர் யார கொலை பண்றாரு நினைக்கிறாரோ அவங்கள இவர் வளர்க்கிற கோழியோட கால்ல கத்திய கட்டி அந்த கத்தியால தான் கொலை பண்ணுவார் எங்க தலைவர்.
ஆ அப்படியா?
ஆமா.
கோழி காலில் கத்தி கட்ட சொல்லுவோம், எதிரி தப்பிச்சு போயிட்டானா?
தலைவா, அவனை தான் நீங்க கட்டி போட்டு வச்சிருப்பீங்களே.
அப்போ காலில் கத்தி கட்ட சொல்ல கோழி தப்பிச்சு போயிடுச்சுன்னா?
தலைவா, அந்த கோழியை பிடிக்க அடியாளுகளை வச்சிருக்கீங்களே.
அந்த அடியாளுக்கு என்ன ஆகி போச்சுன்னா?
தலைவா, அவனே சும்மா இருக்கும்போது ஏன் என்ன டார்ச்சர் பண்ற?
அது இல்லைப்பா, நீ சொல்ற எல்லாமே லாஜிக்கா இடிக்குதே.
உனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வேணுமா வேணாமாடா?
ஆமாப்பா.
அப்ப பொத்தி நீ.
சரிப்பா.
அட ஏன்பா சண்டை போட்டுக்கிறீங்க? நானே நாலு பேர் சொல்லுவல கேட்டுக்கிறப்பா.
நாலு பேர் இல்லைப்பா, ஆறு பேர். ஏன்னா எல்லாமே
என்னது எல்லாம் ஓ ஆளுங்களா? டேய் டுபாக்கூரடா நீங்களா?
ஐயா, நம்ம ஆளுங்கன்னா வந்து ஆ நம்மளை பத்தி பேசுறவங்க நம்ம ஆளுங்க தானே. அததான் எங்க தலைவர் இப்படி வளர்றாரு வளர்றாரு. தலைவா, நீங்க யாருன்னு மறந்துட்டீங்களா?
எப்படி மறப்பேன்?
யார் நீங்க இப்ப சொல்லுங்க.
நான் ஒரு டாக்டர்.
என்னது என்னடா டாக்டரா?
ஒரிஜினல் டாக்டர் கூட இத்தனை தடவை சொல்ல மாட்டான் போல. இப்ப இத்தனை தடவை சொல்றான். டாக்டர்னா வடநாட்டு தாதாக்கள் இவர் கொலை பண்ற ஸ்டைல வச்சு டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க. அந்த டாக்டரை இந்த ஆள் இந்த இடத்துல தேவையில்லாம சொல்லிட்டாரு, நீங்க மன்னிச்சுக்கீங்க.
அம்மா பெரிய ஆளு எதுக்குப்பா என்ன பார்க்க வந்துனா?
அது ஒண்ணு இல்லைங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க.
சொல்லுப்பா நம்பிக்கிறான்.
சின்ன வயசுல எங்க தலைவர் உங்களை பார்த்துதான் தாதாவான வெறிய வந்து.
நம்ப முடியலையே.
அதான் சொன்னானே, சொன்னா நம்ப மாட்டீங்கன்னு.
ஆனா அதுக்குல்லப்பா பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் என்ன இல்ல ஓட ஓட வெட்டின்னு தானுவா.
என்ன சொல்றீங்க?
ஆனா ஆமாம்பா, முப்பது வயசு வரைக்கும் நான் ரொம்ப பயந்தா ஒளியா இருந்துக்கிட்டேன்.
சரி,
போற வரவெல்லாம் இழுத்து போட்டு உதைப்பான், மூத்திர சந்தில வச்சு முங்கு முங்குன்னு முங்கி எடுப்பான். எங்க அப்பங்கார மண்டே போட்ட பிறகுதான் எனக்கு தைரியம் வந்ததுப்பா. அப்புறம் தான் நான் தாதா. அது இருக்கட்டும், அப்படி இருக்க சொல்ல இவன் எப்படி என்ன கண்டுக்கினான்?
அப்ப ஒருத்தனை ஓட ஓட வெட்டுறது நீங்க இல்ல, ஒருத்தன் வெட்ட வெட்ட ஓடம் தான் நீங்களா?
ஆமாம்பா.
கேவலமானவன். அது ஒண்ணு இல்ல சார், வீரமா இருந்தா விரட்டணும், கோழையா இருந்தா ஓடணும். அதுக்கப்புறம் அவன் வீரமாவான்னு உங்களை பார்த்துதான் எங்க தலைவர் கத்துக்கினார். அதனால உங்களே ரோல் மாடலா எடுத்துக்கிட்டாரு. இப்ப தலைவர் ஆயிட்டார். புரியுதுங்களா? உங்ககிட்ட வாழ்த்து வாங்க வந்தாரு, அதுக்குள்ள எங்கேயோ உள்ள போயிட்டாரு, வந்துட்டாரு.
ஏம்பா
தலைவா வாழ்த்து வாங்குங்க. ஓ, போட்டு தள்ளுவோம்.
அட அட இருப்பா இருப்பா, வாழ்த்து சொல்லதான் அப்புறம் இருக்கட்டும்பா.
ஆ,
முதல்ல உயிரோட இருக்கணுமேப்பா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்த போலீஸ்லாம் நம்மள எப்ப என்கவுண்டர்ல போட்டு தரலான்னு காண்டா சுத்தி சுத்திட்டு இருக்குதுப்பா.
ஆ,
சார், எங்க தலைவர் போலீஸ் கல்லே விரல விட்டு ஆட்டிடுவாரு, சொன்னா நம்ப மாட்டீங்க.
எப்படிப்பா
எல்லாம் அந்த மகானுடைய மகிமை.
நம்ப முடியலையே.
அதான் சொன்னானே, சொன்னா நம்ப மாட்டீங்கன்னு.
அட இல்லப்பா, இந்த காலத்துல மகான் ஆகுது மகிமை ஆகுது.
ஆ, பாத்தியா நம்ப மாட்டேறான்பா.
என்னது
இப்ப நம்புவோம் பாரு.
ஏதோ சொல்லி ஏமாத்து போ.
சார், சேலத்துல குல்கான் சேட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சுல்தான்
குல்கான் சேட்டா?
ஆமா.
எவனா அது கஸ்மாலா? தமிழ்நாட்டுல எனக்கு தெரியாத சேட்டுகளே இல்லப்பா. ஆனா இந்த குல்கான் சேட்டை பத்தி எவனுமே என்கிட்ட சொல்லவே இல்ல.
இருந்தா தானே சொல்றதுக்கு.
என்னது அதுவும் கிடையாதா? அது உண்டு போக்குறா?
அப்ப அது இல்லைங்க, இல்ல சமத்தப்ப கத்திய வைங்க, கத்திய வைங்க, உடனே பொசுக்கு பொசுக்குன்னு தூக்கிறீங்க.
ஏய்
அவரு ஒரு காலத்துல இருந்தார், இப்ப அவர் இல்ல. அவர் எங்க பாஸ் க்ளோஸ் பண்ணிட்டார். அத சொல்றார்.
நாத்துக்கு
அது ஒண்ணு இல்லைங்க, குல்கான் சேட்டோடைய பொண்ணு பல்கானுக்கு எங்க தலைவர் நூல் விட்டார். அதை சேட்டு கட் பண்ணார். உடனே எங்க தலைவர் சேட்டை கட் பண்ணிட்டார். ஐ மீன் க்ளோஸ் பண்ணிட்டார்.
சூப்பர்ப்பா. இந்த பாருப்பா, நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் லவ் பண்ணா அது கலாட்டா.
ஓஹோ,
ஆனா அந்த லவ்வுக்கு தடங்களா இருக்கக்கூடிய பேமானிய போட்டு தள்ளினாக்கா அது கலவரம்.
ஐயோ,
புரியுதா? கலவரம் பண்ணிக்கணும்னு பெருமையா சொல்லுங்கப்பா. அப்பால
வேற ஒண்ணும் இல்லைங்க. அந்த சாமியார் எங்க தலைவருக்கு ஒத்த ரூபாய் காயின் கொடுத்து அதை நெத்தி போட்டுல வை, மகா மந்திரத்தை சொல்லி நீ எவன் கண்ணுக்கு தெரிய மாட்டார், வேற ஒரு ஆளா தெரியுவேன்னார். உடனே எங்க தலைவர் அந்த காயினை நெத்தி போட்டுல வச்சுட்டு கிராமத்துக்குள்ள போறாரு.
லாசர் லாசர்.
ஊர் மக்கள்லாம் ஐயோ தம்பிக்கு எந்த ஊரு, தம்பிக்கு எந்த ஊரு இந்த ஆளை பார்த்து காரி துப்பனாங்க. சாரி கேட்டாங்க.
என்னையா கேட்டாங்க?
போலீஸ்காரன் கூட இவன் கையை பிடிச்சி
ஏன் கையை பிடிச்சி?
கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னு பாராட்டாங்களா இல்லையா?
என்னது குழந்தை நம்ம பெத்துக்கினாரு?
அப்பா எனக்கு கல்யாணமே ஆகலையப்பா.
டேய் வந்து வந்து ஏன் கல்யாணம் ஆனாதான் குழந்தை பெத்துக்கணுமா?
அட நீங்க வேறப்பா, போலீஸ்க்கு அவர் முகத்தை அடையாளம் தெரியாம போயிருக்கும்பா.
கரெக்ட். எல்லாம் அந்த ஒரு ரூபா காயினோட மகிமை.
ஒரு ரூபாய் காயினுக்கு எப்படிப்பா இம்மா ஃபவுரு ஃபவுரு?
சாதாரண காயின் இல்லைங்க அது, மகான் மந்திரிச்சு கொடுத்த பவர்ஃபுல்லான காயின்.
ஆ
என்ன மகான் பாவுரு
சொன்னா நம்ப மாட்டீங்க.
சொல்லுப்பா, நம்பிக்கிறா.
ஊபி உச்சா சாமியார்.
ஊபி உச்சா சாமியாரா?
உச்சா சாமியார். ஆமா.
என்ன பேர் பாக்குது?
அப்ப வந்து வந்து என்ன இது? ஊபி உச்சா சாமியார். ஊபினா உத்தரப்பிரதேசம், உச்சானா உச்சா போறது. ஊ உத்தரப்பிரதேசத்துல உச்சா போகும்போது சாமியாருக்கு சித்தி கிடைச்சதுனால ஊபி உச்சா சாமியார் ஆயிட்டார்.
ஒருவேளை சாமியார் கக்கா போகும்போது சித்தி கிடைச்சிருந்தா?
தாய்
ஊபி கக்கா சாமியார் அதெல்லாம் இருக்கட்டும். சரி, சித்தி கிடைச்சு சித்தி கிடைச்சுன்னு சொல்றீங்களே, அது என்ன சித்தி?
ஆமா.
நெருப்பு மேல நடக்குது, தண்ணி மேல ஓடுறது?
இல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன அவரை சித்தி கட்டிட்டாங்க. அத்தை தான் சித்தி கட்டா சித்தி கட்டா ஊரெல்லாம் சொல்லி சும்மா ஒரு ஏமாத்துக்கிறான்.
சரிதான்பா, இவன் தான்ப்பா ஒரிஜினல் சாமியாரு. அதாவது உச்சா போக சொல்லக்குள்ள சித்திய கண்டுபிடிச்சானா எம்மா ஃபவுரு ஃபவுரு.
ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, அந்த காசே கொஞ்சம்.
அந்த காயின் வேணும் உனக்கு.
ஆமா தம்பி.
அதை ஏன் கேக்குறியா?
அது ஏன் கேட்பாரு உனக்கே தெரியல. நெத்தி பொட்டில் வச்சுக்கின்னு ஊரை ஏமாத்ததா? அந்த காயினை கொஞ்சம் கொடுங்க கொடுங்க சார். இந்த காயினை நீங்க நெத்தி பொட்டில் வச்சு மகா மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்க நீங்களாவே தெரிய மாட்டீங்க, மத்தவங்களுக்கு வேற யாரோ மாதிரி தெரியும்.
அது என்னப்பா அது மகா மந்திரம்?
நான் ஒரு முட்டாளுங்க.
இதுவா மகா மந்திரம்? ஆனா அந்த பாட்டு எனக்கு பிடிக்கும்பா.
பிடிக்குமா?
நான் கொடுப்பேன்.
என்ன எங்க நூத்தி நூத்தி எட்டு தடவை சொல்ல மந்திரத்தை.
நூறு
ஆமா, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, சொல்லிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க. டாக்டர், எங்கேயா நம்ம செட்டப் பண்ண போலீஸ காணா?
தெரியலையே.
என்ன எப்படி சொல்ற? மிஸ்டு கால் குடுத்தியா இல்லையா?
அது பிரேமலதா நம்பர் கிடைக்குமா? நைட்ல நான் ஃபேஸ்புக்கில் தேடி பார்த்தேன்னா சார்ஜ் இல்லாமல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
அடா பாவி, எந்த நேரத்துல பிரேமலதா இது நானே கால் பண்ணேன்.
பண்ணு பண்ணு.
ஹலோ ஹலோ
ஹலோ, நான் தான் நடிப்பு சூறாவளி, நடிப்பு சிங்கம், நடிப்பு சூரியன், நடிப்பு நட்சத்திரம், நடிப்பு அல்டிமேட் ஸ்டார், நடிப்பு விஜய் பேசுறேங்க.
டேய் டேய், நடராஜன் இருக்கானா இல்லையாடா?
சார், நடராஜன் தான் சார் பேசுகிறேன்.
அத சொல்றா முதல்ல. டேய், கெட்டப்ல ரெடியா?
சார், நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஸ் இன்ஸ்பெக்டர் கெட்டப்பில் ரெடியாக இருக்கிறேன் சார்.
சூப்பரா. டேய் நான் இருடா இருடா, நான் சொன்னதை மறந்துட மாட்டேன்ல.
சார், எப்போ சார் வரணும்? சார், நான்லாம் நூறுரூபா கொடுத்தா ஐநூறுரூவாய்க்கு நடிப்பேன் சார்.
வேணாண்டா, நூறு ரூபா கொடுத்தா நூறு ரூபாய்க்கு நடுறா. ஆல்ரெடி ஒருத்தன் ஐநூறு ரூபாய்க்கு நடிச்சியா உயிர் எடுத்துருக்கிறான்டா.
அப்படியா சார்?
ஆமாடா,
சார், இப்போ என்ன சார், உள்ளே வந்து டார்ச் லைட் தங்கவேலு எங்கே இருக்குன்னு கேட்கணும்.
ஆமா
அப்புறமேட்டா வந்து அவரை வந்து நான் அரெஸ்ட் பண்ணணும்.
கரெக்ட்.
அப்புறம் வந்து அவர் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுன்னு சொல்லிட்டு நான் போயிடணும். அவ்வளோதானே சார்?
ஆ, இந்த ஆள் டார்ச்சர் தங்க வெளியில வேற யாரோ ஒருத்தர் இருக்கிறான்னு போனோம். புரியுதா?
ஆ ஆ புரியுது புரியுது சார்.
சொதப்பிட மாட்டேன்ல.
கண்டிப்பாக நீங்கள் சொதப்பினாலும் சொதப்பீங்க, நான் சொதப்ப மாட்டேன் சார்.
இப்படி தாண்டா ஒவ்வொருத்தரும் என்கிட்ட வர பூரா சொல்றீங்க, ஆனா சொதப்பிட்டே தானே இருக்கீங்க. கட் பண்ணிட்டா இந்த வச்சுக்கோ சார்.
எப்பா அம்மா நேரம்பா இந்த மந்திரத்தை சொல்றது.
ஆ ஆ போதும் போதுங்க, மந்திரம் போதா?
கண்ணை திறக்கட்டுமா?
ஆ திறக்க கூடாது. இடியே உங்க தள்ள வந்தா கூட இப்ப நீங்க கண்ணை திறக்கக்கூடாது. ஒன் டூ த்ரீன்னு உடனே கண்ணை திறந்து காயினை தூக்கி நெத்தியில வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்களா, டார்ச் தங்கவேல் மாதிரியே இருக்க மாட்டீங்க, ரொம்ப கேவலமா இருப்பேன். பாருங்க. Ready, one two.
Mister torch light Thangavelu.
யோ, எவன் அது என் கையை பிடிச்சது? நம்ம த்ரீன்னு சொல்லவே மாட்டீங்களா?
சொல்லுவாங்க. அப்படியே இருக்க, கண்ணை மூடாதீங்க. ஏன்டா டேய், நடிப்பு சிங்கம், நடிப்பு புலி, நடிப்பு குரங்கு, நீ இந்த நேரத்துல ஏடா வருவ?
ஆமா சார். சார், மிஸ்டு கால் வந்துச்சே, இதோ பாருங்களா
மிஸ்டு கால் கொடுத்த பிறகு வர சொன்னேன். நான் கொடுக்கவே இல்லையடா. ஆமா, என் நம்பர்ல தான் வந்துக்குது.
அது பிரேமலதா நம்பரோட நான் தான் நினைச்சேன்.
இந்த பிரேமலதாவால என்னென்ன பிரச்சனை வரப்போதோ இருக்கட்டும்.
சார். இப்போ என்ன சார், நான் எப்படி ஒரு நடிப்பு சிங்கம்னு காட்டுற பாருங்க சார்.
ஆமா ஆமா, டேய் நீ சிங்க சூர்யா இல்ல, பார்த்து டீல் பண்ணு.
இப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனை சால்வ் பண்ண அவ்வளோதான் சார். இதோ இப்போ பாருங்க சார், பாருங்க sir. Sir Torch light Thangavelu, you are under arrest.
போலீஸா? சரி, அரெஸ்ட் வாங்கிக்குதா?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? நான் எவ்வளோ பெரிய ஆளு, என்கிட்ட வந்து அரசு வாரண்ட் கேட்குறீங்க? அரசு வாரண்ட் இருக்கு, ஆனால் வீட்டில் வச்சுட்டேன்டா, நாளைக்கு காட்டுறேன்.
இப்பெல்லாம் போலீஸ் அவன்கிட்ட சொல்லு, வேற ஆள் மாதிரி சொல்லு.
ஆ sir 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 sorry sir sorry sir. உங்களை பார்த்தா டார்ச்லைட் தங்கவேலு மாதிரி இல்லை சார். நீங்கள்
பாடி
எப்படி சொல்றீங்க?
அவர் டார்ச்லைட் தங்கவேலு லோக்கல் தாதா சார். உங்களை பாருங்க, மூக்கு சப்பையா, கண்ணு பூனை கண்ணா, அப்படியே ஜப்பான் சயின்டிஸ்ட் மாதிரி இருக்கிறீங்க சார். ஜப்பான் சயின்டிஸ்ட் மாதிரி.
செப்பமுக்கு பூனை கண்ண ஜப்பான் சயின்டிஸ்டா?
ஆமா சார்.
சரிதான்.
அநேகமா தங்கவேலு சிங்கப்பூர் தப்பிச்சு போயிருப்பான். அவனை போய் நான் அங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். இவரு கண்டிப்பா டார்ச்லைட் தங்கவேலு கிடையாது சார், கிடையாது சார்.
சூப்பர்.
சார் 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 இவரு டார்ச்லைட் தங்கவேலு கிடையவே கிடையாது
டேய், அதான் சொல்லிட்டேன் போடா.
சார், அந்த பேமெண்ட்டை ஜிபேல அனுப்பிடுங்க சார்.
என்ன போடா போடா.
எப்பா இது நல்லா காயின்பா, செம பவர் பவர் பா இது.
ஆ பாத்தீங்கல்ல என்னது?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒரு பெரிய தாதா இருக்கு, சொல்லிதான் நீ ஒரு ஆளு
ஒரு நிமிஷம். ஏய், எது வேணாலும் இங்க வந்து பேசு, என் காதுலயே கேட்கல.
ஒரு உள்ள ஒரு பெரிய தாதான்னு எவ்வளவு பேர தெரியுமா? நீ எல்லாம் ஒரு ஆளா? நீ எல்லாம் ஒரு ஆளா?
ஏயா ஏய் என்னடா?
அவன் என்ன சொன்னான்? இந்த ஒரு ரூபாய் காயினை நெத்தியில வச்சாதான் நீ வேற ஆளா தெரிவேன்னு சொன்னான்.
அட பாவி, ஐயோ ஐயோ போச்சுடா.
நீ நெத்தியில வைக்கவே இல்லை, கையில தான் வச்சுனுங்கிற. அதுக்குள்ள எப்படி நான் வேற ஆளா தெரியுவேன்? ஒண்ணுமே தெரியல. இருந்தாலும் வாத்துப்பா.
ஐயோ
ஆட்டம் கொய்யால டேய் என்னடா பண்றீங்க?
சாரிப்பா, எதனா சொல்லி காப்பாத்து.
ஏய் என்னடா டுபாக்கூரா நீங்களா?
ஐயோ, இந்த கத்தி இருக்குல்ல, என்கிட்ட கொடுங்க.
ஆ
ஆமாண்ணா சார், ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன்.
ஆ என்னது?
மகா மந்திரத்தை சொல்லி நெத்தி பொட்டுல வச்சா ஒன் டே பவர் இருக்கும். அதே மந்திரத்தை சொல்லி காயினை கையில வச்சிருந்தா ஒன் ஹவர் வரைக்கும் பவர் இருக்கும். அந்த சமயத்துல இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு, நீங்க வேற கண்ணுக்கு தெரிஞ்சிட்டீங்க, எங்க ஆளு வளரி தொலைச்சிட்டாரு.
சாரிப்பா, என்ன மனுஷனுப்பா.
ஆமா
எனக்கு மெய்யாலுமே அந்த மகானோட பவர் பவர் புரிஞ்சிக்கிச்சு.
புரிஞ்சுச்சா?
ஆ இனிமேட்டு நானு அவனா இது வந்து coin coin power power coin.
ஓகே,
இந்த காயினை நீங்களே வச்சுக்கோங்க, நான் சாமியார்கிட்ட வேற வாங்கிக்கிறேன்.
எப்பா ஆமாப்பா, நன்றிப்பா நன்றிப்பா.
போலாமா? போலாமா? டேய், செல்ஃபி அடியா போ.
ஐயோ ஆமால ஐயா, ஒரு சின்ன வேண்டுகோள்.
சொல்லுப்பா.
அந்த ஒரு ரூபாய் காயினை உங்க நெத்தியில ஒட்டிக்கிறீங்கன்னா நாங்க ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துன்னு ஜாலியா போயிடுவோம்.
அட ஒரு தடவை என்னப்பா, ஒரு ஆயிரம் தடவை ஒட்டிக்கிறேன்.
ஆ
எடுத்துக்கலாம் செல்ஃபி. வா அப்படி பக்கத்துல குந்திக்கோ.
வைங்க, நெத்தியில வைங்க. ஸ்மைல் பண்ணுங்க சைனாக்கா. ஐயா நன்றி ஐயா.
நன்றிகோ.
சைனா பாஷையில பேசுவோம்.
போலாம். அஞ்சு லட்ச ரூபாய் நமக்கு தான்.
லூசு பயலுவா சைனாக்காரன் சொல்லிட்டு போறேன். டார்ச் லைட் தங்க வேலை தான் அவனு போட்டோ பிடிக்க வந்தானுங்க. நான் தான்ப்பா சைனாக்காரனா இருக்கிறேன், ஜப்பான்காரனா இருக்கிறேன். ஒன்னும்.